வடபுலத்தில் குறிப்பாக செம்மணி பிரதேசத்தில் தற்போது மனித புதைகுழி அகழ்வு நடைபெற்ற போது கிட்டத்தட்ட பத்தொன்பது எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் மூன்று சிறுவர்கள் சிறுவர்கள் அல்லது குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. ஆகவே கடந்த சந்திரிகா அம்மையாரின் ஆட்சி காலமான தொன்னூற்றி ஆறுக்கும் தொன்னூற்றி எட்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இப்படியான புதைகுழிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றனவோ என்கின்ற ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இந்த விடயம் சம்பந்தமாக கடந்த யுத்தம் முடிவடைந்து கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு பிரச்சினை தொடர்ந்தும் தொடர்கதையாக இருக்கின்றன. அதே வேளையில் புதைகுழிகள் அகலப்படுகின்ற போது எலும்புக்கூடுகள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் கூட அங்கு வந்திருக்கின்றன. ஆகவே வயது வேறுபாடில்லாமல் தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைகளி புதைகுழிகளில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றதை பார்க்கின்ற போது இதனைத்தான் நாங்கள் இனப்படுகொலை என்று சொல்லுகின்றோம். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தற்போது மக்கள் செயல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தன்னார்வ இளையோர் அமைப்பானது இந்த விடயத்தை சர்வதேசத்தின் முன்னிலையில் கொண்டு வர வேண்டும், இந்த விடயம் சம்பந்தமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு செயல்பாட்டினை அணையாத தீபம் என்ற கருப்பொருளின் கீழ் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். குறிப்பாக இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் இந்த செயல்பாடானது செம்மணியில் அந்த வளைவு இருக்கின்ற இடத்தில் செய்ய இருக்கின்றார்கள். இது மனித உரிமையோடு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை, மனித உரிமை மீறலோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்படியான பிரச்சனைகளுக்கு சர்வதேச ரீதியாக ஒரு தீர்வை காண வேண்டும், சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும். சர்வதேச ரீதியாக அடுத்த கட்டமாக மேற்பார்வையில் இந்த புதைகுழிகள் அகலப்படுகின்ற போதுதான் உண்மைகளை வெளிக்கொணர முடியும் என்ற அடிப்படையில் இந்த மக்கள் செயல் என்று சொல்லப்படுகின்ற இளையோர் தன்னார்வ அமைப்பானது இந்த செயல்பாட்டினை இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துகளில் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். எனவே இந்த இடத்தில் நாங்கள், அதாவது குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை உள்ளடக்கிய அந்த தமிழ் சமூகம், இன்னும் சொல்லப்போனால் தமிழ் பேசுகின்ற சமூகமாகவும் இருக்கலாம், பாதிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக இந்த அவர்களுடைய இந்த போராட்டம், மனித உரிமை போராட்டம், ஜனநாயக ரீதியான மூன்று தினங்களில் நடைபெறுகின்ற போராட்டத்திற்கு எமது தமிழரசு கட்சி சார்ந்தவர்களும் ஆதரவாளர்கள் மற்றும் தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தேசிய பற்றாளர்கள், அத்தோடு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இதற்குரிய முழுமையான ஆதரவை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அணையாத தீபம் என்கின்ற இந்த போராட்டமானது எங்களுடைய விடுதலை தாகம் கூட அணையாமல் எங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. மனித உரிமை சம்பந்தமான விடயங்களில் நீதி தேடுகின்ற விடயமும் அணையாத ஒரு தீபமாக எங்களுடைய மனங்களில் இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும், வால்கர் டர்க்கர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனித உரிமை சம்பந்தமான மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் இந்த இலங்கைக்கு விஜயம் செய்ய இருக்கின்றார். பல தடுப்புகள் மத்தியில் அவர் வெளியில் வருகின்றார், வெளியில் அதாவது இங்கே வர இருக்கின்றார். அந்த வேளையில் இப்படியான மனித உரிமை மீறல்கள், மனித உரிமை மீறல்களுக்கான நீதி கிடைக்காத விடயங்கள் சம்பந்தமான இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற ஒரு செயல்பாடு இருக்கின்ற போது வடக்கு கிழக்கு என்று இல்லை, பாதிக்கப்பட்ட மக்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், அதனோடு பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும். மனிதாபிமானம் மிக்கவர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், இதில் மொழி வேறுபாடு இல்லாமல் இந்த மனித உரிமையை பேணுகின்றவர்கள் கூட இதில் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவே செம்மணியில் நடைபெறுகின்ற இந்த மூன்று தின போராட்டத்தில், கவன ஈர்ப்பு போராட்டம் அல்லது சர்வதேசத்தின் மத்தியில் இந்த அநியாயங்களை கொண்டு செல்லுகின்ற அந்த செயல்பாடுகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும், ஆதரவு கொடுக்க வேண்டும், அதற்கு அமைய செயல்பட வேண்டும் என்று சகல மக்களையும் நாங்கள் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக ஒரு விடயத்தை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். செம்மணி விடயத்தில் அக்காலத்தில் கிருஷாந்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடசாலை மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த வேளையில் அது சம்பந்தமாக விசாரணை நடந்த போது சோமரட்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோப்ரல் அந்த இடத்தில் அவர் அந்த படுகொலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு கொலையாளி என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அவர் நீதி விசாரணையின் போது குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். செம்மணி புதைகுழியில் பல நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொலைகளை செய்த இராணுவ வீரர்கள் யார் என்பதையும் கூட அவர் அந்த இடத்தில் சொல்லியிருந்தார். அதில் அவர் கேப்டன் துடுக்கல என்ற ஒரு பெயரையும் கூட சொல்லியிருந்தார். எனவே இவ்வாறான சாட்சியங்களை அவர்கள் அப்படியே மூடி மறைத்து விட்டார்கள். இந்த நிலையில் இப்போது மீண்டும் மண்ணை அகழுகின்ற போது எலும்புக்கூடுகள் வந்து கொண்டிருக்கின்றபடியால் இதற்குரிய சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச மேற்பார்வையில் இந்த புதைகுழிகள் அகலப்பட வேண்டும் என்கின்ற செயல்பாட்டுக்கான இந்த ஒரு முக்கியமான போராட்டத்திற்கு நாங்கள் அனைவரும் வலு சேர்க்க வேண்டும். தமிழ் மக்கள் அல்லது எமது கட்சியினர் அல்லது தமிழ் பற்றாளர்கள், தமிழ் தேசியம் சார்ந்தவர்கள் மாத்திரமல்ல, மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அனைவரும் இந்த போராட்டத்திற்கு பூரணமான உதவியை வழங்க வேண்டும். இளையோர் அமைப்பு நமக்காக செய்கின்ற இந்த போராட்டத்திற்கு நாங்கள் அணையாத தீபத்தில் நாங்களும் அணையாமல் ஒதுங்காமல் சகலரும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்று மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து தினங்களில் இந்த போராட்டம் நடைபெறுகின்றன என்பதையும் உங்கள் நினைவில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அஹ், கடந்த காலத்தில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் ஊடகவியலாளர்கள் அமைச்சர் படுகொலை செய்யப்பட்டு பதினெட்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பெரும்பாலான பல படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் இது தொடர்பில் முன்னெடுக்கப்படுகின்ற விசாரணைகள் மந்தகதியில் உள்ளது, இந்த விசாரணைகள் முற்றாக மூடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் கோரிக்கை விடுத்திருக்கிறீர்கள்.
உண்மையில் நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு நியாயமான கேள்வி. அநேகமான ஊடகவியலாளர்கள், குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்களை வெளியில் கொண்டு வருகின்ற விடயத்தில் அரசாங்கமானது மந்தகதியில் செயல்பட்டிருக்கின்றது என்பதும் உண்மையான விடயம். குறிப்பாக சொல்லப்போனால் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் இந்த விடயங்களை மூடி மறைக்கின்ற செயல்பாடு நடைபெற்றிருக்கின்றது. அதாவது அவர்கள் சார்ந்தவர்கள் அல்லது அவர்களோட ஒட்டுக்குழுக்களாக செயல்பட்டவர்கள் இப்படியான கொலை கொலைகளை செய்திருக்க வேண்டும் என்கின்ற சந்தேகங்கள் கடந்த கால விசாரணையின் போது வெளிவந்திருக்கின்றது. தற்போதும் கூட இது சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற போது இந்த படுகொலைகளோடு அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகின்றது. இந்த உள்நாட்டு பொறிமுறை மூலமாக நடைபெறுகின்ற இந்த விசாரணையின் போது இந்த கொலைகள் சம்பந்தமான விடைகள், அது குறிப்பாக தமிழின படுகொலைகள் சம்பந்தமான விடயங்கள் மறைக்கப்படுகின்றன அல்லது நியாயங்கள் நீதிகள் மறுக்கப்படுகின்றன என்று இருக்கின்றன. இதற்காகவும் தான் இந்த அணையாத தீபம் என்ப என்கின்ற விடயத்தை எடுத்துக்கொண்டால் சர்வதேச ரீதியான மேற்பார்வையில் சர்வதேச விசாரணை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த மந்தகதியில் நடைபெறுகின்ற விசாரணை அல்லது இருட்டடிப்பு செய்யப்பட்ட இந்த விசாரணைகளை சர்வதேசத்தின் முன்னிலையில் கொண்டு வரலாம் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. சுருக்கமாக சொல்லப்போனால் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சம்பந்தமான விடயங்களோ அல்லது எங்களுடைய அரசியல் தலைவர்கள் சம்பந்தமான விடயங்களோ வெளியில் கொண்டு வர முடியாத நிலையில் கையறு நிலையில் அரசாங்கங்கள் காணப்படுகின்றன. ஏனென்றால் கொலை செய்தவர்களுக்கும் அந்த அரசாங்கங்களுக்கும் தொடர்பு இருக்கின்றது போன்று இருக்கின்றபடியால் நிச்சயமாக இந்த விசாரணைகள் சர்வதேச மட்டத்தில் நடந்தால்தான் நீங்கள் கேட்டவாறு இந்த உண்மைகள் வெளியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதை நான் வெளிப்படையாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அந்த சபைகள், உள்ளூராட்சி மன்ற சபைகள் அமைக்கின்ற விடயங்களில் இப்ப குறிப்பாக சில வாகரை அஹ், போன்ற பகுதிகளில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடன் சில ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டதாகவும், அஹ், வாகரை பிரதேசத்தில் அஹ், முஸ்லிம்களுக்கான அஹ், சில விடயங்களை செய்வதற்கு தமிழரசு கட்சி முயற்சிகளை முன்னெடுத்ததாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அஹ், குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினால் இது தொடர்பான பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு வாகரை பிரதேச ச- சபை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டுகள் எப்படி பார்க்கணும்?
அதே போல அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அஹ், உள்ளூராட்சி மன்ற சபைகள் அமை அமைக்கிறதுல தமிழரசு கட்சி எதிர்பார்த்த அளவு வெற்றியை பெற்றிருக்கிறார்.
உண்மையில் சொல்லப்போனால் மட்டக்களப்பில் பன்னிரண்டு பிரதேச சபைகள் காணப்படுகின்றன. அதில் ஒன்பது பிரதேச சபைகள் தமிழ் மக்கள் செறிவாக வாழுகின்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்றன. மூன்று பிரதேச சபைகள் முஸ்லிம் மக்கள் செறிவாக வாழுகின்ற பிரதேசங்களில் அமைந்திருக்கின்றன. அந்த மூன்று பிரதேச சபைகளையும் முஸ்லிம் சார்ந்த கட்சியினர் அந்த சபைகளை அமைத்திருக்கின்றார்கள், நிர்வாகத்தை தமது கைகளுக்குள் எடுத்திருக்கின்றார்கள். இந்த ஒன்பது பிரதேச சபைகளை பொறுத்தமட்டில் மாநகர சபை உட்பட இவற்றில் தமிழரசு கட்சியானது ஏழு பிரதேச சபைகளை அல்லது உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி இருக்கின்றது. இரண்டு பிரதேச சபைகள் கை நழுவி போயிருக்கின்றது. ஒன்று பட்டிப்பளை பிரதேச சபை, மற்றது வாகரை பிரதேச சபை என்பன கை நழுவி போயிருக்கின்றன. இந்த இடத்தில் முஸ்லிம்களை பொறுத்தமட்டில் அவர்களுடைய ஏறாவூர் நகர சபையாக இருக்கலாம், ஓட்டமாவடி பிரதேச சபையாக இருக்கலாம், அவர்களுக்கு அங்கு ஆட்சி அமைப்பதற்கு தமிழர்கள் சிறுபான்மையாக இருக்கின்ற சிறுபான்மை பிரதிநிதித்துவம் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கின்றது. அதே போன்று எங்களை பொறுத்தமட்டில் ஆரையம்பதி பிரதேச சபை மற்றும் வாகரை, வாழைச்சேனை, ஏறாவூர் பற்று பிரதேச சபைகளில் முஸ்லிம்கள் சிறுபான்மையாக இருக்கின்ற போது அவர்களுடைய பங்களிப்பு தேவைப்படுகின்ற ஒரு நிலைமை காணப்பட்டபடியால் முஸ்லிம்களுக்கு அந்த பிரதேச சபைகளை அமைக்கின்ற விடயத்தில் எங்களுடைய உறுப்பினர்களை உதவி செய்யுமாறு அந்த தலைவர்கள் கேட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் பதிலீடாக தமிழ் பிரதேசங்களில் முஸ்லிம்கள் கலப்பாக இருக்கின்ற பிரதேச சபைகளில் தாங்கள் உதவி செய்வோம் என்று அந்த முஸ்லிம் காங்கிரஸ் சார்ந்த தலைவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் பரஸ்பரம் அந்த உதவிகளின் அடிப்படையில் அந்த சபைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் இதனை ஒரு பிரச்சாரமாக பயன்படுத்துகின்றார்கள். இந்த அதாவது முஸ்லிம்களோடு சேர்ந்து இந்த பிரதேச சபைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயத்தை சொல்லுகின்றார்கள். இந்த இடத்தில் நான் மிகவும் தெளிவாக சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், அதாவது முக்கியமாக ஹிஸ்புல்லா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு பேச்சையும் ஹாபிர் நசீர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு பேச்சையும் நான் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். அதாவது ஹிஸ்புல்லா அவர்கள் குறிப்பிட்டது, கடந்த காலத்தில் அதிகமான ஒத்துழைப்புகளை பிள்ளையான் அவர்கள், சந்திரகாந்தன் அவர்கள் சபைகளை அமைக்கின்ற போது கேட்டிருந்தார் என்றும், வாழைச்சேனை பிரதேச சபையை அமைக்கின்ற விடயமாக இருந்தால் என்ன, வாகரை பிரதேச சபையை அமைக்கின்ற விடயமாக இருந்தால் என்ன, கடந்த காலத்தில் அந்த சபைகளை அமைப்பதற்கு தங்களுடைய முஸ்லிம் உறுப்பினர்கள் கணிசமான பங்களிப்பை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிகளுக்கு செய்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஹாபிர் நசீர் அவர்களும் அழகாக அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். மாகாண சபையை அமைக்கின்ற போது தன்னை முதலமைச்சராக்கின்ற விடயத்தில் பிள்ளையான் அவர்கள் தான் முதல் தடவையாக தன்னுடைய உதவியை தருவோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆகவே அவர்கள் முஸ்லிம் பிரதிநிதிகளை பிடித்துக் கொண்டு அவர்கள் ஆட்சி அமைக்கின்ற போது அதனை பெரிதுபடுத்தி கூறாமல் தமிழரசு கட்சிக்கு அவர்கள் பரஸ்பர புரிந்துணர்வோடு உதவிகளை செய்கின்ற விடயத்தில் அவர்கள் இதனை சிலாகித்து பெரிதுபடுத்தி பேசுகின்றார்கள். ஆகவே இது ஒரு சந்தர்ப்பவாத அரசியலை அல்லது அரசியலுக்காக பேசப்படுகின்ற ஒரு பேச்சாகத்தான் இருக்கின்றதை ஒழிய இதில் உண்மைகள் இல்லை. அவர்களுக்கும் தமிழ் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் முஸ்லிம் மக்களோடு அல்லது முஸ்லிம் கட்சிகளோடு இணைந்து அவர்கள் ஆட்சிகளை அமைத்த விடயம் கண்கூடாக தெரிகின்றது. ஆகவே அவர்கள் கூடுதலாக அந்த பிரதிநிதிகளோடு சேர்ந்து ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். இந்த தடவை அவர்கள் அவர்களுடைய செயற்பாடுகளில் அதிருப்தி அடைந்து எங்களோடு இணைந்து சில சபைகளை அமைப்பதற்கு முன்வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனென்றால் மட்டக்களப்பு பல்லின மக்களை கொண்ட ஒரு பிரதேசமாக இருக்கின்றபடியால் அந்த இடத்தில் தவிர்க்க முடியாது, ஒரு இனத்தை இன்னொரு இனம் தவிர்த்து பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லாதபடியால் இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இப்போது கூட சில வாகரை பிரதேசத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியினர் தவிசாளர் பதவியை பெறுவதற்காக முஸ்லிம் பிரதிநிதிகளையும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. ஆகவே இவர்கள் ஒரு விதண்டாவாதத்திற்காக இந்த கருத்துக்களை சொல்லுகின்றார்கள்.